திரும்பவும் இந்த ஃபினான்சியர் வீட்டுக்கு வராங்க. ஆனால் இந்த நேரத்தில் அங்கே வீட்டில் வந்து சிந்தாமணி ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. ஏன்னா இந்த 30 லட்ச ரூபா பணத்துக்காக விஜயா என்கிட்ட தான் வந்து நிற்கணும், அதுக்காக தானே என்கிட்ட பணம் இருக்கணும்னு காட்டணுங்கிறதுக்காக 50,000 பணத்தை அவ கையில் கொடுத்துட்டு வந்தேன். நிச்சயமாக இந்த உதவியை வந்துட்டு அவள் என்கிட்டேருந்து தான் எதிர்பார்ப்பான். நான் அவளுக்கு 30 லட்ச ரூபா பணத்தையும் கொடுக்க போகிறதில்லன்னு தாலிக்கிட்ட சொல்ல, பின்ன என்னக்கா பண்ண போறியேன்னு சொல்லிட்டு எங்கள் சிந்தாமணி கிட்ட அவங்களே கேட்குறாங்க. 30 லட்ச ரூபா கொடுத்து மொத்த வீட்டையும் நான் எழுதி வாங்க என்ன முட்டாளா? அது கோடிக்கணக்கில் போகண்டா. ஆனால் அதுக்கான விலை இங்கே நான் கொடுக்க போகிற விலை மதிப்பும் 15 லட்ச ரூபா தான். 15 லட்ச ரூபா அட்வான்ஸ் பணமாக அவளுக்கு கையில் கொடுத்து இங்கே ஒரு கையெழுத்தையும் வாங்க போகிறேன். மீதி பணத்தை தரேன்னு சொல்லி இனி அவளுக்கு நான் கொடுக்க போகிறதில்ல. சரி, ஒருவேளை 30 லட்ச ரூபாய் எனக்கு விடப்படியாக உடனே வேணும்னு கேட்டாலும் அந்த வீட்டோட மதிப்போ கோடிக்கணக்கில் போகும். அதுக்காக ஒரு 30 லட்ச ரூபாயை இழக்கிறதுலையும் தப்பே இல்லை. 15 லட்சமா 30 லட்சமான்றதை அப்புறம் முடிவு பண்ணிக்கலாம். ஆனால் எனக்கு தேவை விஜயோடைய கையெழுத்தும் அந்த வீட்டோட பத்திரமும். அதை ரெண்டையும் அந்த விஜயா கிட்டேருந்து நான் வாங்காம விட மாட்டேன் அப்படின்னு சிந்தாமணி ரொம்ப அகம்பாவமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்கே ரொம்ப பேராசையிலையும் இருக்காங்க. இந்த மாதிரி நேரத்தில் தான் இங்கே வீட்டுக்கு வந்துட்டு முத்துவுடைய வீட்டுக்கு திரும்ப அந்த ஃபினான்சியர் வீட்டுக்குள்ளே வரவும் செய்கிறாரு. வீட்டுக்குள்ளே வந்தவங்களை பார்த்ததும் முத்துவுக்கும் மீனாவுக்கும் வீட்டில் இருக்கவங்களுக்கும் ஒன்றுமே புரியலை. வந்துறவங்களை பார்த்துட்டு இப்போ எதுக்கு இங்கே வந்த, திரும்ப யார்கிட்ட இந்த கையெழுத்து வாங்கிட்டு போகலான்னு யோசிக்கிறியா, இல்லை வீட்டில் இருக்க மொத்த பேருடைய கையெழுத்தை வாங்கிட்டு இந்த வீட்டையே நீ எடுத்துக்கலான்னு யோசிக்கிறியா, எனக்கு என்னமோ இது சரியா படலப்பா அப்படின்னு சொல்ல, முதல்ல அமைதியா இருடா முத்து, வந்தவங்களை வெளியே நிற்க வச்சு பேசக்கூடாது, உள்ளே வாங்கன்னு சொல்லிட்டு அண்ணாமலை கூப்பிடவும் செய்கிறாங்க. உள்ள எங்கள் அண்ணாமலை கூப்பிட்டதும் அவங்களும் உள்ளே வராங்க. வந்து உட்காருங்கன்னு சொல்லி உட்கார சொல்லும்போது அவரும் வந்து உட்காராரு. மீனா நீ போய் காஃபி கொண்டு வாமான்னு சொல்ல, அப்பா என்னப்பா இதெல்லாம்னு சொல்லிட்டு முத்து கோவத்தோட நிற்க, அப்போ ரவி, ஸ்ருதியா, மனோஜ்னு எல்லாமே பார்த்துட்டு இருக்காங்க. அப்போதான் இங்கே வந்திருக்க அந்த பையனும் வந்துட்டு கேட்குறாங்க, சார் அது வந்து நான் ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேசிட்டு போகலான்னு தான் வந்தேன்னு சொல்ல, என்ன 30 லட்ச ரூபாய் இப்போ உடனே கைக்கு கொடுக்கணும் அவ்வளோதானே, நான் எப்படியாவது அந்த பணத்தை திருப்பி கொடுத்துறேன்னு விஜயா சொல்ல, நான் அதை பற்றி பேசுறதுக்காக வரல அப்படின்னு சொல்ல வீட்டில் இருக்க எல்லாருமே ஆடி போகிறாங்க. என்னவா இருக்குன்னு சொல்லிட்டு யோசனை பண்ணிகிட்டே இருக்கும்போது அம்மா அப்பா உள்ளே வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. உள்ளே வர்றது யாருன்னு பார்த்தா ஏற்கனவே மலேசியாவிலேருந்து வந்த அந்த வயசான தாத்தா பாட்டி ரெண்டு பேரும் ரொம்ப வயசானவங்களா இருப்பாங்க. அவங்க ரெண்டு பேரையும் தான் இவர் கூப்பிடவும் செய்கிறாரு. உள்ளே வரவங்களை பார்த்ததும் வீட்டில் இருக்கவங்களுக்கு புரியலை, நீங்களா உள்ளே வாங்கம்மா அப்படின்னு முத்துவும் மீனாவும் உங்களை உள்ளே கூட்டிகிட்டு வரேன், இவங்க எப்படின்ற மாதிரி பார்க்க, நாங்கள் எல்லாருமே ஃபேமிலியாக மலேசியாவில் செட்டில் ஆகிட்டோம். அம்மா அப்பாவை விட்டுட்டு இப்போ தான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பிஸ்னஸ் ஆரம்பிக்கணுன்றதுக்காக நான் இந்தியாவுக்கு வந்தேன். இந்தியாவுக்கு வந்து இப்போ தான் பிஸ்னஸ் ஆரம்பித்து கொஞ்சம் நல்ல முறையில் ரன் பண்ணி போயிட்டுருக்கவும் செஞ்சேன். அம்மாவும் அப்பாவையும் நேற்று தான் நான் இந்தியாவுக்கு வரவழைச்சேன். வந்ததும் வராதமா அவங்க பார்க்கணும்னு ஆசைப்பட்டது எல்லாமே உங்களை தான்றது எனக்கு தெரியலை. வந்ததுலேருந்து உங்களை பற்றி மட்டுமே தான் அவங்க ரெண்டு பேரும் என்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தாங்க. சரி, ஏற்கனவே அம்மாவும் அப்பாவும் மலேசியாவில் இருந்தப்போ நடந்த விஷயத்தை என்கிட்ட வந்து சொன்னப்போ ரொம்ப சந்தோஷப்பட்டேன். ஒரு கல்யாண நாளுக்கு நீங்கள் ரெண்டு பேரும் அவங்கள கூப்பிட்டு வீட்டில் மரியாதையும் கொடுத்துருக்கீங்க. சொந்த ஊருக்கு வந்தவங்களை நீங்கள் ரொம்ப மரியாதையாக கவனிச்சிருக்கீங்க. அதை நினைக்கும் போதே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது.
அதுக்காகவாது நான் உங்களை பார்க்கணும் பேசணும்னு ரொம்ப ஆசைப்பட்டுட்டு இருந்தேன். இந்த ஊரில் எங்கள் அம்மாவும் அப்பாவும் இந்த ஊரை விட்டு போன பிறகு ஒரு சொந்த பந்தம் கூட எங்களுக்கு பேசுகிறதுக்கு யாருமே இல்லை. அதை நினச்ச அம்மா அப்பா மலேசியாவில் இருக்கப்போ ரொம்ப வருத்தப்பட்டிருக்காங்க. திரும்பி இங்கே வந்ததுக்கு பிறகு நீங்கள் அவங்களுக்கு ஆறுதலாக உறுதுணையாக இருந்தீங்கன்னு நினைக்கிறப்போ ரொம்ப சந்தோஷப்பட்டேன். இப்போது இந்த வீட்டுக்கு வாசலில் முன்னாடி வந்து நிற்கிற வரையுமே எனக்கு தெரியாது நான் உங்களை தான் பார்க்க வரேன்னு. வந்ததுக்கு பிறகு தான் எனக்கே விஷயம் தெரிஞ்சது. இப்படிப்பட்ட ஒரு மனுஷங்க இருக்க குடும்பத்தை நான் இவ்வளோ கஷ்டப்படுத்திட்டேன்னு நினைக்கிறப்போ எனக்கே என்ன நினைக்கும் போது ரொம்ப கோவம் தான் வந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட அண்ணாமலையிலேருந்து முத்து மீனாவிலேருந்து எல்லாருமே அதிர்ச்சியில் இருக்காங்க. அப்போது உள்ளே வந்து உட்காந்துருக்க ரெண்டு பேருக்காகவும் மீனா வந்துட்டு ஏற்கனவே சமையல் பண்ண மாதிரி நான் உங்களுக்காக சமைச்சு தரேம்மா, நீங்கள் சாப்பிட்டுட்டு தான் போகணும்னு மீனாவும் சொல்ல, முத்துவும் அதை தான் சொல்கிறாங்க. நீங்கள் இல்லைனாலும் அவங்க இங்கே இருந்து சாப்பிட்டுட்டு தான் வர போகிறாங்க அப்படின்னு அவங்க பையனும் சொல்கிறாங்க. இதை கேட்ட அண்ணாமலையும் ரொம்ப சந்தோஷப்பட, நிச்சயமாக உங்கள் பணத்தை திருப்பி கொடுத்துருவோன்னு சொல்ல, ஐயா நான் அதை பற்றி பேசுகிறதுக்காக வரல, எங்கள் அம்மா அப்பாவுக்காக உங்கள் குடும்பம் நீங்கள் எல்லாருமே ஆறுதலாக உறுதுணையாக இருந்திருக்கீங்க. ஆறுதலாக நாலு வார்த்தை கிடைக்காதான்னு ஏங்கினவங்களுக்கு நீங்கள் கொடுத்த அந்த அன்பு படிவு எல்லாமே ரொம்ப பிடிச்சிருந்தது. எதையும் எதிர்பார்க்காம நீங்கள் செய்கிற இந்த விஷயத்த நான் உண்மையிலேயே அப்ரிஷியேட் பண்ணுறேன். அதே சமயத்தில் நானும் எங்கள் அம்மா அப்பாவுக்காக ஒரு விஷயத்த பண்ணலான்னு இருக்கேன்னு சொல்ல, என்னன்னு சொல்லி கேட்குறாங்க. 30 லட்ச ரூபா பணத்தை நீங்கள் இப்போ தான் கொடுக்கணும்னு நான் எந்தவித கண்டிஷனும் போட மாட்டேன். அந்த பணத்தை நீங்கள் எப்போ வேணாலும் கொடுக்கலாம். நீங்கள் போட்ட கையெழுத்தை நான் இப்போவே கிழிச்சு போட்டுறேன்னு சொல்லி அந்த ஃபைல் பேப்பர் எடுத்துகிட்டு வந்து கிழிச்சு போடவும் செய்கிறாங்க. இதை பார்த்துட்டு எங்கள் அண்ணாமலையே ரொம்ப அதிர்ச்சியில் இருக்க, இவர் எப்படி தான் பணத்துக்காக எதை வேணாலும் செய்வான்னு மட்டும் தப்பாக நினச்சிடாதீங்க. ஏன்னா ஒரு ரூபா பணமாக இருந்தாலும் இது சம்பாதிக்க எங்கள் அம்மா அப்பா எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்கன்னு நான் கூட இருந்து பார்த்துருக்கேன். அதுக்காக தான் எந்த ரூபாயாக இருந்தாலும் அதை விடக்கூடாதுன்றதுல ஒரு முடிவாக நான் இருந்துக்கிட்டு இருந்தேன். தயவு செஞ்சு என்னை தப்பாக நினைக்க வேண்டாம். என் பையனுக்காக நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன்னு அவங்க ரெண்டு பேரும் சொல்ல வரும்போது, ஐயோ என்ன நீங்கள் இப்படிலாம் பேசுகிறீங்கன்னு மீனாவும் இங்கே அவங்க ரெண்டு பேரையும் பார்த்துட்டு சொல்லவும் போய் செய்கிறாங்க. உண்மையிலேயே இந்த குடும்பம் மாதிரி ஒரு குடும்பம் எனக்கு கிடைச்சிருந்தா நானும் சந்தோஷமாக இருந்திருப்பேன்னு சொல்ல, ஏன்பா அதை விட உன்னை பெற்றவங்க ரொம்ப மதிப்பானவங்கன்னு சொல்ல, உண்மைதான் ஐயா, நான் இல்லைன்னு சொல்லலை. ஒரு கூட்டு குடும்பமாக வாழ்கிற சுகம் தனி குடும்பத்தில் இருக்காதுல்லன்னு அவரும் சொல்லிட்டு இருக்க, விஜயாவிலேருந்து மனோஜ்லேருந்து ஆடி போய் தான் நிற்கிறாங்க. அப்புறம் இன்னொரு சந்தோஷமான விஷயம்னு சொல்லி இங்கே எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சதுக்கு பிறகு வெளியே வந்த அந்த ஃபினான்சியர் அவங்க அம்மா அப்பா 3 பேருமே சேர்ந்து மீனாவுக்கும் முத்துவுக்கும் சர்ப்ரைஸாக ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. என்ன ஏதுன்னு எங்கள் அம்மாவே சொல்வாங்க அப்படின்னு சொல்ல, உன்னுடைய விளம்பரத்தை நானும் வெப்சைட்டில் பார்த்தம்மா, நீ புதுசாக இப்போது பூ டெக்கரேஷன்லேருந்து அதுக்கப்புறம் பொக்கே பிஸ்னஸ்னு எல்லாத்தையும் நிறையா பண்ணிகிட்ருக்கலாம் அப்படின்னு சொல்ல, ஆமாம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு நான் உனக்கு பெரிய ஆர்டர் ஒன்று கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்ல, ஆமாம் பெரிய ஆர்டர் எங்கள் அம்மா கிட்டே இருக்குது, நிச்சயமாக அதை உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்ல, ஆமாம் மீனா, உன்னுடைய இந்த டெக்கரேஷன் ஆர்டர் இந்த பிஸ்னஸ் இங்கே வெளிநாடுகளுக்கும் ஏற்றுமதி செஞ்சால் நல்லா இருக்கும்னு நான் நம்புகிறேன், நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன்னு சொல்ல, எப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லைம்மா, அதை பற்றின டீட்டெயில்ஸை நான் உனக்கு விலாவரியாக சொல்கிறேன், அதுபடி நீ பண்ணாலே போதும். அதுவும் இல்லாமல் இங்கேருந்து கிளம்பி கொஞ்ச நேரத்துலையே தானே போக போதும், இங்கேருந்து ஃப்ளைட்டுக்கு நம்ம அனுப்பி வச்சா மட்டும் போதுமே, அதுக்கப்புறமா அது அவங்க போயிடும், ஒன்றும் பெரிய விஷயம் இல்லைம்மா. அதுக்காக லைசன்ஸ்லேருந்து எல்லாத்தையுமே நான் உனக்கு வாங்கி தரேன்னு சொல்லும்போது மீனாவுக்கு பயங்கர சந்தோஷமாகுது. எங்கேருந்து பொக்கே பிஸ்னஸா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுவும் மலேசியாவுக்கான்னு சொல்லி கேட்க, ஆமாம், அது மட்டும் இல்லாமல் ஆன்லைன் கிளாஸ் மூலமாக அங்கே இருக்க சில பேர் உங்ககிட்ட இதை கற்றுக்கணும்னு ஆசைப்பட்றாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நீ உன்னுடைய டெக்கரேஷன் வேலையெல்லாம் பார்த்துட்டு அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போயிருக்க, அது மூலமாகவும் நீ ஆன்லைன் கிளாஸ் எடுக்கிறது மூலமாகவும் நல்லாவே ஏர்ன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லும்போது மீனாவும் ரொம்ப ரொம்ப ஹாப்பி ஆகுறாங்க. இந்த பூ ஆர்டரை வந்துட்டு மீனாவுக்கு கொடுக்கவும் செய்கிறாங்க. மீனா இதை சந்தோஷமாக வாங்கிக்கவும் செய்ய முத்துவும் சந்தோஷப்பட, நான் என்னமோ நினச்சேன் உங்களன்னு சொல்ல, நானும் இந்த ஃபேமிலி என்னமோன்னு தான் நினச்சேன், ஆனால் உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமாக இருக்கிற ஃபேமிலி தான், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு அவருமே சொல்கிறாரு. அதுக்கப்புறமா முத்து மீனா முன்னாடி அவங்க ரெண்டு பேருமே சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போக, இப்போவாது தெரியுதா விஜயா, நாம் ஒருத்தவங்களுக்கு நல்லதை செஞ்சால் ஏதோ ஒரு வகையில் நமக்கு திரும்ப அந்த நல்லது கிடைக்கணும், எதையுமே எதிர்பார்க்காம செய்கிற உதவி தான் நமக்கு நல்ல முறையில் வந்து அமையவும் செய்யும், எதை பற்றியும் யோசிக்காத. இப்போ பாத்தியா அன்னைக்கு அவங்க ரெண்டு பேருக்கும் பணிவிட செஞ்சதுக்கும் இந்த வீட்டுக்கு வர வளைச்சு சாப்பாடு போட்டதுக்கும் என்னென்னமோ சொன்னேன், ஒருவேளை சாப்பாடாக இருந்தாலும் அவங்க வயிறார நிம்மதியாக சாப்பிட்டு வாழ்த்திட்டு போனாலே நம்ம குடும்பம் நல்லா இருக்கும். இனிமே சாப்பிட உட்கார்றவங்க யாராக இருந்தாலும் அவங்கள தொந்தரவு பண்ணாமல் இரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜயாவை திட்டுறாங்க. முத்து மீனாவால் தான் திரும்ப திரும்ப இந்த வீட்டுக்கும் நம்ம குடும்பத்துக்கு எல்லாருக்குமே நல்லது நடக்குது. அது மட்டும் இல்லாமல் இப்போ கடன் கொடுத்தவரை எப்போ வேணாலும் இந்த பணத்தை கொடுங்க, உங்களை டார்ச்சர் பண்ண மாட்டேன்னு சொல்கிறாரு. அதுக்காக அந்த பணத்தை பற்றி யோசிக்காமல் நம்ம இருக்கக்கூடாது. டேய் மனோஜ், இனிமேலாவது ஷோரூம்க்கு போய் நல்ல முறையில் சம்பாதிச்சு பாரு. அந்த பையன் சொன்ன மாதிரி நான் அடி முட்டாள் இல்லை, முட்டாளாக இருக்கவனும் கிடையாதுன்றதை நிரூபிச்சு காட்டுற பொறுப்பு இனி ஓங்கிட்டே இருக்குன்னு இங்கே அண்ணாமலை அங்கே மனோஜ் கிட்ட சொல்ல, மனோஜும் சரி பண்ணுற மாதிரி தலையாட்டுறாங்க. இங்கே விஜயா கிட்டையும் அதே விஷயத்த தான் சொல்கிறாங்க. இப்போ மொத்தத்தில் விஜயாவுக்கு அந்த நேரத்தில் சிந்தாமணி கால் பண்ண, என்ன மாஸ்டர் என்கிட்ட ஏதோ பணம் கேட்கணும்னு சொல்லிட்டு இருந்தீங்க, எவ்வளோ வேணும் என்னன்னு சொன்னீங்கன்னா நான் அதை திருப்பி கொடுத்துருவேன், அதுக்கு நீங்கள் ஒரு சைன் மட்டும் பண்ணி கொடுத்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டாங்க சிந்தாமணி சொல்ல, அதுக்கு தேவையே இல்லை சிந்தாமணி, பணம் இங்கே நாங்கள் வட்டிக்கு வாங்கினவங்களே, பணம் இப்போதைக்கு வேண்டாம், நீங்கள் எப்போ வேணாலும் கொடுங்கன்னு சொல்லிட்டு போயிட்டாரு. அதனால் நான் அதை பற்றி இனி யோசிக்க போகிறதில்ல, மனோஜே இனி அது எதுவாக இருந்தாலும் பார்த்துப்பான் அப்படின்னு விஜயா சொன்னதுமே சிந்தாமணிக்கு முகமெல்லாம் மாடி போயிடுதும், ஒரு மாதிரி ஆயிடுது. அவங்களும் அதே யோசனையோட ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. இனிமே பண விஷயத்தை பற்றி யோசிக்கவே கூடாதுன்ற மாதிரி விஜயாவும் நினைக்கிறாங்க. இனிமே இங்கே அண்ணாமலை சொன்ன மாதிரி மனோஜ் தான் வாழ்க்கையில் முன்னேறதுக்கும் இனி முட்டாளா இல்லாமல் படிச்சேன் படிச்சேன்னு அகம்பாவத்தோட தெரியாமல் திறமையோட ஒவ்வொரு விஷயத்தையும் செஞ்சாருன்னா வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்கு அவருக்கும் ஒரு வழி இருக்கு. இனிமே அங்கே அண்ணாமலை சொன்ன மாதிரி நடந்துக்கிட்டாதான் இந்த மனோஜுக்குமே நல்லது. முத்து மீனா அவங்க எதிர்பார்க்காத அவங்க வாழ்க்கையில ரொம்ப நல்லது நடக்கும்போது மனோஜுமே அதை தான் யோசிக்கிறாங்க. நாமளும் இனி எதையும் எதிர்பார்த்து வாழக்கூடாது, நமக்கானது நம்ம தேடி வரும்ன்ற சந்தோஷத்தோட இருந்தா போதும்னு மனோஜ் யோசிக்கவும் செய்கிறாங்க.